இன்றைக்கி வந்து இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு கருத்து சொல்ல போகிறீங்க. நீங்கள் அதை கவனமாக கேட்டுக்கங்க. இப்போ உங்கள் பெற்றோர்கள், உங்கள் அப்பா அம்மா உங்களை பெற்றெடுத்து வளர்க்குறாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து தாய்ப்பால் கொடுத்து சத்துள்ள உணவு கொடுத்து வளர்க்குறாங்க. அவங்க எப்படி வளர்க்குறாங்க? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க. அதாவது சிலர் கூலி வேலைக்கு போய் வளர்க்குறாங்க, சிலர் கவர்மெண்ட் வேலைக்கு போய் வளர்க்குறாங்க. அதனால் எப்படியா இருந்தாலும் நம்ம குழந்தைய பெற்றெடுத்து நல்லா வளர்க்கணும், நல்ல முறையில் படிக்க வைக்கணும் அப்படின்னு போய் வளர்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் மருந்து மாத்திரை, ஏன்னா உங்களுக்கு காய்ச்சல் வர்றப்ப, சளி பிடிக்கிறப்ப மருந்து மாத்திரைலாம் கொடுத்து வளர்க்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து பெரிய பிள்ளை ஆகிடுறீங்க. அதாவது நம்ம குடும்ப சூழ்நிலையை இப்போ ஓரளவு ஒரு பதினெட்டு வயசு ஆகி நீங்கள் இளைஞர்கள் ஆகிடுறீங்க. அது மாதிரி பெண் பிள்ளைங்களும் அது மாதிரி தான். அது ஆனதையும் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சிலர் வந்து வீட்டில் வந்து வேலை இருக்குது, சிலர் வேலை செய்வாங்க, அப்பா அம்மாவுக்கு வேலை செய்வாங்க, சிலர் வேலை செய்யாமல் இருப்பாங்க. நம்ம குடும்ப சூழ்நிலையை நீங்கள் அறிஞ்சிக்கணும். எப்படி இருந்தாலும் எவ்வளவோ கஷ்டம் இருக்கும், எப்படி நம்ம அப்பா அம்மா என்ன வேலை செய்கிறாங்க, எப்படி போகிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பக்கமெல்லாம் ஃபுல்லாக வெயில் அடிக்கும். அதான் மம்முட்டி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரியான வேலை இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் குழந்தைகளாகிய நீங்கள் அதை உணர்ந்து நம்ம நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினை நினைக்கணுங்க. இப்போ வந்து படிக்க போகணும். இப்போ பன்னெண்டாவது முடித்தது படிக்க அனுப்புவாங்க. நீங்கள் காலேஜு போவீங்க. காலேஜு போய் எங்களுக்கு இதாக நான் செல்ஃபோன் இருந்தால் தான் காலேஜு போவேன் அப்படின்னு சிலர் அடம் பிடிக்கிறாங்க. ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு தேவையானது என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் குடும்ப சூழ்நிலையில் நடந்துக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் வண்டி வேணும் வண்டி வேணும் அப்படின்னு வண்டி இருந்தால் தான் நான் காலேஜு போவேன், வண்டி இல்லாட்டி காலேஜு போக மாட்டேன் அப்படின்னு சிலர் வீட்டில் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நம்ம நம்ம எப்படி இருக்கோமோ, நமக்கு எவ்வளோ வசதி இருக்கோ, நம்ம அப்பா அம்மா எப்படி எந்த வசதி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அதால் இப்போ இந்த கொரோனா வந்துச்சுல, கொரோனா கொரோனாவில் சில மாணவர்களுக்கு நல்ல இது இருக்குது. என்னங்கிறீங்க, கொரோனா பாஸ், அது ஒரு ஆள் பாஸ் போட்டிருக்காங்க, கொரோனா பாஸு. அதுவும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு அந்த சமயத்தில் டச்சு ஃபோனு கிடச்சிருக்குங்க. கொரோனா ஒரு பக்கம் வந்து பாதிப்பு இருந்தாலும் ஆனால் அதனால டச்சு ஃபோன் நிறைய பேர்த்துக்கு கிடச்சிருக்குது. ஏன்னா வீட்டில் இருந்துகிட்டே படிக்கிறேன்னு சொல்லி எல்லாம் டச்சு ஃபோன் வாங்குங்க, டச்சு ஃபோன் வாங்கி கிளாஸ் நான் அங்கேயே எடுத்துகிறோம், ஆன்லைனில் பாடம் நடத்துகிறோம் அப்படின்னு டச்சு ஃபோன் வாங்கி நெட்டில் வந்து பாடம் படிச்சுட்டீங்க. அது மாதிரி நம்ம உடல் அமைப்பையும் பார்த்துக்கணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் வளர்ச்சி இருக்குங்க. வளர்ச்சி நிறையா இருக்குது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை ஏற்றுனீங்கன்னா அதில் ஒன்றும் பயன் கிடையாது. இதில் வந்து இது முக்கியமாக இளைஞர்களுக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. சாப்பிட்றதுல வந்து கரெக்டாக சாப்பிட்டு உடல் அமைப்பை கட்டுக்கோப்போடு கொண்டாடணும். எல்லாமே சாப்பிட்டு அது மாதிரி அதிகபட்சமாக இருக்கக்கூடாது. அந்த கால அந்த காலத்துலலாம் உணவு நல்ல உணவாக இருந்துச்சு. ஏன்னா கம்மஞ்சோறு, களி, கேழ்வரகு அதெல்லாம் சாப்பிட்டு இப்போல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சே பாருங்கள், தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்காங்க. ஆனால் இப்போ சாப்பிட்றவங்க பாருங்கள், எல்லாமே இப்போ பாரு ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கள், எவ்வளோ பேர் வரிசையில் நிற்கிறாங்க. டெய்லி மாத்திரை வாங்கிட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு மாதமும். அப்போல்லாம் எப்போயோ ஒரு தடவை காய்ச்சல் தலைவலி வரும், அது இந்த வேப்பெண்ணெய் போட்டால் சரியாக போ சரியாக போயிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் போய் பாருங்கள், மாத்திரை ஒவ்வொருத்தரும் பையை கொண்டு போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சதையும் மாத்திரை டப்பா திறந்து அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால் நம்ம உடம்புக்கு நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். டெய்லி உடற்பயிற்சி செய்யணுங்க. அது மாதிரி எல்லா அப்பா அம்மாவுக்கு தகுந்த மாதிரி சில என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அந்த உதவி நீங்கள் செய்யணும். நீங்கள் வேலை செய்யாமல் இப்போ இருந்துட்டிங்கன்னா பின்னாடி ரொம்ப கஷ்டமாக போயிருங்க. பெண் பிள்ளைங்களுக்கும் அப்படி தான். சில பெண் பிள்ளைங்கள்லாம் குடமே தூக்கலாம், இடுப்பில் நிற்க மாட்டேங்குன்னு சொல்லுது. ஆனால் ஆரம்பத்துலேருந்து எல்லாமே தூக்கி பழகிருந்தால் தான் உங்களுக்கு பிற்காலத்தில் ஈஸியாக இருக்குங்க. கல்யாணம் பண்ணி முடித்து போனதையும் அங்கே ஈஸியாக இருக்கும். அம்மா அப்பா வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி ஒரு ஆடு மேய்க்க போகிறது, மாடு மேய்க்க போகிறது, அதெல்லாம் நான் போக மாட்டேன், நான் விளையாட போகிறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. என்னென்ன வேலையை சரி, இந்த மாட்டை கொண்டு காட்டில் கட்டிட்டு வாடா அப்படிம்பாங்க. அப்படின்னா போய் செய்யணும். ஒரு ஆடு கொஞ்சம் நேரம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு உடற்பயிற்சி மாதிரிங்க. எல்லாமே இது மாதிரி ஒரே பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. நான் அது செய்ய மாட்டேன், நான் படிச்சிருக்கேன், படித்து முடித்ததையும் வேலைக்கு போனாலும் ஒரு பக்கம் வேலைக்கு போனாலும் ஒரு பக்கம் கிடைக்கிற வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. இன்னொரு பையன் சொல்லுவான், ஏய் ஏன்டா அந்த கம்பெனியில் போய் வேலை பார்க்குற, வேறு கம்பெனிக்கு வாடா, நான் உனக்கு சம்பளம் நிறையா வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கம்பெனி விட்டு நீ நின்றுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பையனை போய் பார்த்தீங்கன்னா, அதான்டா அங்கே ஆள் வேறு ஆள் போட்டுட்டாங்க அப்படின்னு நம்மளை ஒழிச்சு விட்ருவாங்க. அதை பார்த்துக்கோங்க. மற்றவங்க சொல்கிறத ஓரளவு கேட்கக்கூடாது. எது சொல்கிறத கேட்டுக்கணும். ஆனால் அதில் அது என்னத்துக்கு சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். நன்மைக்கு சொல்கிறாங்களா தீமைக்கு சொல்கிறாங்களா, ஒருத்தர் சொல்கிறத அப்படியே எடுத்துக்கக்கூடாதுங்க. நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது மாதிரி பார்த்துக்கணும். வேறு இவ்வளோதாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துக்கங்க. இதை பொம்பளை பிள்ளைங்களும் அப்படி தாங்க. பொம்பளை பிள்ளைங்களும் இப்படி தான். பொம்பளை பிள்ளைங்களும் கொஞ்சம் அதிகமாக வேலை செஞ்சு பழகுனா நல்லது. ஆனால் வீட்டில் கஷ்டப்பட்டு ஐயோ நம்ம சாப்பிட்டோம்னா உடம்பு புஷ்ஷுன்னு வந்துடுமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. இது எல்லாத்துக்குமே, பொம்பளை பிள்ளைங்களும் சரி ஆம்பளை பிள்ளைங்களும் சரி, உடல் ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமானது. அதை கவனமாக பார்த்துங்க. இன்றைய காலகட்ட உணவு எல்லாமே மருந்து போட்டு தான் வருது. சாப்பிட்றதுல கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அப்போ தான் உங்கள் உடம்புக்கு நல்லது. உங்கள் நீங்கள் எடுத்த காரியம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.